பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணாவுன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதன் அப்படிங்கிற தொடர் நிகழ்ச்சியில ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்கள் என்று கொண்டாடப்படும் விஷ்ணு கஷேத்திரங்கள் ஸ்ரீரங்கம் தொடக்கமாக அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இந்த தொடரில் நம்முடன் எப்பொழுது போல இணைந்திருக்கும் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள் ஒவ்வொரு திவ்ய தேசத்தை பத்தியும் அதனுடைய ஸ்தல புராணங்களோட அங்க இருக்கிற பெருமாள் தாயார், அங்க இருக்கிற மற்ற விசேஷங்கள், திருவிழாக்கள் அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு ஒரு திவ்ய தேசத்தை பத்தியும் நமக்கு எடுத்து சொல்லிட்டு நம்மளோட பல அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு வருகிறார். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 17வது திவ்ய தேசமான திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற திவ்ய தேசம்தான். யுகங்கள் தோறும் தோன்றக்கூடியவன் அப்படிங்கிற பொருள் கொண்ட சௌரி அப்படிங்கிற பதத்துக்கு அந்த அர்த்தம் சொல்லுவா. சௌரிராஜ பெருமாளும் கண்ணபுர நாயகி அப்படின்னு கொண்டாடப்படுகிற தாயாரும் அருள்பாலிக்கும் கஷேத்திரம் திருக்கண்ணபுரம். இதை பத்தி நான் சொல்றதை விட பல குறிப்புகளோட ஸ்தல புராணங்களோட நம்மளோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறார் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள். வணக்கம் பாலா சார்.
வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம 17வது திவ்ய தேசம் திருக்கண்ணபுரம். ரொம்ப ஒரு முக்கியமான திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்தை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால அநேகமா எப்படியும் 2 தொடரா போகும்னு நான் நினைக்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தொடர்ல என்னெல்லாம் கவர் பண்ண முடியுமோ பண்ணிட்டு மீதியை வந்து அடுத்த தொடர்ல நம்ம கவர் பண்ணிடலாம். இந்த திருக்கண்ணபுரம் அப்படிங்கிறது வந்து நன்னிலம்லேருந்து நாகப்பட்டினம் போற மார்க்கத்துல ஒரு 12 கிலோமீட்டர்ல இருக்கு. டைரக்ட் பஸ்ன்னு பார்த்தா உங்களுக்கு திருவையாறுல இருந்தா இருக்கு. நன்னிலம்லேருந்து நாகப்பட்டினம் போகும்போது திருப்புகலூர் அப்படின்னு ஒரு இடம் வரும். இந்த திருப்புகலூர்ல இறங்கி ஒரு 2 கிலோமீட்டர் ரைட் சைட்ல ஒரு ரோடு போறது. அந்த ரோட்ல போனோம்னா நமக்கு திருக்கண்ணபுரம் வரும். கும்பகோணத்துல இருந்து எடுத்தேன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோமீட்டர். நாம நன்னிலத்திலையும் தங்கலாம், திருவையாறுலையும் தங்கலாம், கும்பகோணத்துல இருந்து வரலாம், எங்க இருந்து வேணா வரலாம் திருக்கண்ணபுரம்.
இந்த திருக்கண்ணபுரம் கஷேத்திரம் பத்தி ஆரம்பிக்கும் போது இந்த நம்மாழ்வாரோட ஒரு பாசுரத்தை சொல்லி ஆரம்பிச்சுடுறேன். இல்லையலல் எனக்கேல் இனியன் குறை அல்லி மாதர் அமரும் திருமார்பினை கல்லிலே அந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம் சொல்ல ஆளும் துயர்பாடு சாரவே அப்படின்னு நம்மாழ்வார் வந்து திருவாய்மொழியில 9ஆம் 10 10ஆம் திருமொழியில இது போல இவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். திருக்கண்ணபுரத்துல எழுந்தருளியில் அந்த பெருமாளின் பெயரை சொன்ன மாத்திரத்திலேயே என்னோட கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போயிடும், அதுக்கப்புறம் எனக்கு என்ன குறை அப்படின்னு நம்மாழ்வார் வந்து இந்த தலத்தை பத்தி அவர் சொல்றாராம். ஸோ அதனால ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இந்த ஸ்தலம் வந்து எப்ப இங்க பெருமாள் வந்தார் அப்படின்னு நம்ம கேட்டாலே ஒரு ஆச்சரியமா இருக்கும். இது சொல்லுவா, இங்க இருக்கிற பெருமாள் வந்து எங்க சுவாமியோட கூற்றுப்படி எல்லா சரித்திர இதுபடி 74 சதுர்யுகங்களுக்கு முன்னாடி வந்தார். 74 சதுர்யுகங்களுக்கு முன்னாடி ஒரு கிருத்த யுகத்துல இவர் வந்தாராம். எப்படி வந்தார் பெருமாள் இந்த கஷேத்திரத்துக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்ப்போம். பட் எப்ப வந்தார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இது சொன்னேன். இது வந்து பத்ம புராணத்துல 5வது காண்டத்துல 96ல இருந்து 111 வரை இருக்கிற அத்தியாயத்துல சொல்லியிருக்கா. இவர் வந்து ரொம்ப சீக்கிரமா மோட்சம் அளிக்கிறதுக்கு எந்த பெருமாள் வந்து நமக்கு துணை கொடுப்பார் அப்படின்னு நைமிசாரண்யத்துல வந்து எல்லா முனிவர்களும் ஒண்ணு சேர்ந்துட்டு அவர் சூத முனிவரை கேட்க அவர் சொன்னாரா, இந்த தலத்து பெருமையை பத்தி அவர் பேசினாராம். இந்த ஸ்தலத்தை வந்து ரொம்ப விரைந்து நமக்கு மோட்சம் கொடுக்க வல்ல பெருமாள் இங்கதான் இருக்கார் அப்படின்னு. ஒரே ஒரு வார்த்தையில நம்ம வந்து நம்மாழ்வார் சொன்னதை நம்ம ஞாபகப்படுத்திட்டோம்னா, சரணமாகும் தனதால் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுண்டம் கொடுக்கும் பிரான் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால இங்க நீங்க சரணம் ஆயிட்டேன்னா நீங்க உடனே இல்ல, நீங்க உங்களோட கர்மாவெல்லாம் முடிச்சுட்டு நீங்க என்னைக்கு மரணம் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அன்னைக்கு மரணமான அப்புறம் உங்களுக்கு வைகுண்டம் தருவாராம். சோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப். அதனால என்ன எல்லாரும் சொல்லுவா, சரணமானாலே வைகுண்டம்னா அப்புறம் யாரும் போகவே மாட்டாள் இல்லையா? ஏன்னா இந்த காலத்துல எல்லாருக்கும் இங்க இருக்கணும், இன்னும் பேரன் பேத்தி கல்யாணம் பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும்னு இருப்பாங்க. அதனால சரணமானதுக்கு அப்புறம் உங்களுக்கு மரணமான அப்புறம் வந்து உங்களோட மரணமாகும் தருவாயில அவர் வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு போறார் அப்படின்னு அவர் சொல்றார். இது வந்து முதல்ல இங்க பெருமாள் எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? பெருமாள் மூலவர் பேர் வந்து நீலமேக பெருமாள், நீலமேக பெருமாள். அண்ட் உற்சவர் பேர் தான் இது போல வந்து சௌரிராஜ பெருமாள் அப்படின்னா. நீலமேக பெருமாள் வந்து எப்படி வந்தார் அப்படின்னு பார்க்கலாம். வசு வசு அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தானா. இந்த வசுங்கிற ராஜா வந்து அவன் பேர் உபரிசிர வசு அப்படின்னு அவனோட பேரை சொல்லுவான். உபரி அப்படின்னா மேல, ஊப்பர்னா ஹிந்திலேயே மேலன்னு அர்த்தம். உபரி அப்படின்னா மேல, சர அப்படின்னா பறக்கிறது அப்படின்னு அர்த்தம். சோ அவனோட தேரை வந்து ஆகாயத்தின் மார்க்கமா பறக்கிற மாதிரி அந்த ஒரு வரம் அவன் பெற்றிருந்தான். அதனால உபரி சரவசு அப்படின்னு அவன் பேர். வசுங்கிற பேரா இருந்தா கூட உபரி சரவசு அப்படிங்கிற பேர்.
அந்த உபரி சரவசுங்கிறவன் வந்து இந்திரனுக்கே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டையான போதெல்லாம் உபரி சரவசு வந்து இது போல அவனுக்கு துணை புரிஞ்சு அவனை வந்து ஹெல்ப் பண்ணி அவன் வந்து அந்த போரை வந்து ஜெயிச்சு கொடுப்பான். அந்த போரை ஜெயிச்சு கொடுத்துட்டு அவன் ஒரு வாட்டி அவனோட படைகளோட இந்த ராஜா வந்து இந்த ஊர் வழியா போகும்போது, இப்ப பெருமாள் இல்ல, இந்த ஊர் வழியா போகும்போது இந்த ஊர்ல வந்து முனிவர்கள்லாம், அதாவது தேகமே பிரதானம் இல்லாம ஒல்லியா இருப்பாளாம், சாமக்கதிர்கள் போல இருப்பாளாம். அதுக்கு என்னன்னா உத்பலாவதக விமானம் அப்படின்னு அந்த கோவில்லயே இருக்கு. அது என்னன்னா மாமிச உடல்ல விருப்பம் இல்லாத முனிவர்களாம். அவெல்லாம் அப்படியே நம்மளோட சுண்டு விரல் மாதிரி அவ்வளவு தேஞ்சு உடம்ப அப்படியே உருக்கிண்டு அவ வந்து தவம் பண்ணிட்டே இருப்பாளாம். அது போல எக்கச்சக்க முனிவர்கள் அங்க இருக்கா. சோ அவன் ஒரு படைகளோட அங்க வந்த போது அவன் பார்த்தா, நான் இது போல அங்க மேலேந்து பார்த்தபோது எல்லாம் குச்சி குச்சியா இருக்கா, அந்த சாமக்கதிர்கள்லாம் அப்படி ஒல்லி ஒல்லியா இருக்கும் இல்லையா? அதை பார்த்த உடனே எல்லாம் சாமக்கதிர்கள் தான், சரி இதை வெட்டி நாம வந்து எல்லா படைகளுக்கெல்லாம் இது போல இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கலாம், அங்க நீர்நிலை ஏதாவது இருந்தா அங்க தண்ணியும் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெட்டுறதுக்கு வாழை எடுத்துன்னு போயிட்டானான். வாழை எடுத்த உடனே வந்து முனிவர்கள்லாம் உடனே பெருமாளை கதி, பெருமாளே நான் உங்களை குறிச்சு நாங்க இருக்கோம், இது போல எங்களை வெட்டுறதுக்கு வரா, எங்களை எப்படியாவது காப்பாத்துன உடனே அங்க ஒரு பாலகன் ரூபத்துல பெருமாள் வந்து அவனோட எல்லா படைகளையும் அவனை தோற்றுவிச்சு அனுப்பிச்சுட்டானாம். இவனுக்கு ஒண்ணும் புரியல, என்னடா அது ஒரு சின்ன பையன் வந்து நம்மளோட இவ்வளவு பெரிய படைகளை இது போல தோற்றுவிக்கிறானான்னு சொல்லிட்டு அவன் எல்லா அஸ்திரத்தையும் விட்டானாம். எல்லா அஸ்திரத்தையும் விட்டு எதுவுமே பலனே வரலையாம். கடைசியில அவனும் ஆக்சுவலா அது போல பெருமாளோட அவன் பக்தியா இருக்கிறவன் தான், எல்லாம் பெருமாளோட லீலை தானே அவன்கிட்ட, பெருமாளோட பக்தியா இருக்கிறவன். அதனால கடைசியா வந்து நாராயண அஸ்திரம் அப்படின்னு அவன்கிட்ட இருக்கு. இந்த நாராயண இந்த ஓம் நமோ நாராயணாயர் அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்லி அந்த அஸ்திரத்தை விட்டான்னா அது வந்து அவ்வளவு அக்ரெசிவான இதுவா, அது யாரை வேணா ஒண்ணுமே பண்ண முடியாது அதுக்கு பதில். சோ அப்படி போகும்போது அந்த அஸ்திரம் என்ன பண்ணித்தான், அது நாராயணன் என்ன பண்ணும், அந்த அஸ்திரம் வந்து அந்த சிறுவனை வந்து 3 சுத்து சுத்திட்டு அவனோட கால்லயே விழுந்துட்டான். உடனே இவனுக்கு புரிஞ்சுடுத்து, சரி வந்தது பெருமாள் தான், நாம வந்து தப்பான ஆள்கிட்ட நாம வந்து சண்டை போட்டுட்டு இருக்கோம், பெருமாள் தான் சொல்லிட்டு அவரோட கால்லயே விழுந்துட்டானான். அவரோட காலில் விழுந்த உடனே வந்து உடனே பெருமாள் வந்து சரி அவனுக்கு வந்து ஆசீர்வாதம் எல்லாம் பண்ணி இந்த தபஸை வந்து இது போல நீ இது போல கெடுக்காம இருக்கணும், நீ என்ன பண்ணு, இங்கேயே நான் பிரதிஷ்டை ஆனேன்னா. இது வந்து ஒரு இதுல என்ன ஆச்சுன்னா, வைகாசி மாசம் பௌர்ணமியில ஹஸ்த நட்சத்திரம் கூடிய ஒரு திங்கட்கிழமை இதெல்லாம் ஆச்சா. சோ அப்ப பெருமாள் வந்து அங்க அவதாரம் பண்ணார் இல்லையா? சோ இந்த பெருமாள் சொன்னாரா, இங்கேயே அவனுக்கு பெருமாளுக்கு ஒரு கோவில் கட்டி அங்க இருக்கிற வாழ பாக்குற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேர மேகத்துல மறைஞ்சு போயிட்டாராம். மேகத்துல மறைஞ்சு போயிட்டு அங்கேருந்து அவர் சொன்னாராம். அதனாலதான் நீலமேக பெருமாள், அவர் மேகத்திலேருந்து இவனுக்கு ஆணையிட்டதுனால நீலமேக பெருமாள் அப்படிங்கிற பேர் வந்தது. அவனும் நல்லா ஒரு பெரிய கோவில் கீவில் எல்லாம் கட்டி அங்க உடனே வழங்கின்னு வந்தான். இது ஒண்ணு. இது வந்து முக்கியமான இது, எப்படி அங்க பெருமாள் வந்தார் அப்படிங்கிறதுக்கு. மூலவர் பேர் வந்து நீலமேக பெருமாள். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ராஜா வந்து என்ன பண்ணானா, அதுக்கு அவனுக்கு ஒரு பொண்ணு பிறக்கிறது, அந்த கதையெல்லாமும் அப்புறம் சொல்றேன். மூலவர் வந்து நீலமேக பெருமாள் சொன்ன மாதிரி நின்ற திருக்கோரல் இருக்கார். கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் பேர் சௌரி ராஜ பெருமாள், தாயார் பேர் கண்ணபுர நாயகி. தீர்த்தம் வந்து நித்திய புஷ்கரணி. நித்திய புஷ்கரணியில எப்ப வேணா ஸ்நானம் பண்ணலாம். அது போல நித்திய புஷ்கரணி இதுவும் ரொம்ப சக்தி வாய்ந்த மகிமை வாய்ந்த புஷ்கரணி. இந்த புஷ்கரணி வந்து அதாவது 450 அடிக்கு 450 அடி, கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கர் பரப்புல இந்த தண்ணி இருக்குமா. அதை பார்த்தா ஏரியா குளமா அப்படின்னு சந்தேகம் வரும். அவ்வளவு பெரிய குளம் அது. அதனோட மகிமையை பத்தி தனியா ஒரு கதை இருக்கு, அதை அப்புறம் சொல்றேன். விமானம் வந்து உத்பலாவதக விமானம். அதாவது பலா அப்படின்னா மாமிசம், உடம்புல இருக்கிற மாமிசம் பேர் பலாங்கிறது. உத்பலாவதக விமானம்னா இந்த உடம்பு மாமிசத்துக்கு மேல விருப்பம் இல்லாத முனிவர்கள் அப்படிங்கிற அர்த்தம். சோ அவள்லாம் வந்து அந்த விமானத்துல அந்த உட்கார்ந்துட்டு அவ வந்து பெருமாளை நோக்கி தவம் பண்றாளாம். அதனாலதான் உத்பலாவதக விமானம். இந்த விமானம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு விசேஷம், இங்க உத்பலாவதக விமானம் சுத்தி இன்னைக்கு முனிவர்கள்லாம் இருக்காங்கிறதுனால அந்த விமானத்தை சுத்தி ஒரு செவுரு கட்டியிருப்பா. நம்ம கோயிலுக்குள்ளேருந்து எங்கேயுமே நம்ம வந்து அந்த விமானத்தை பார்க்க முடியாது. கோபுரத்தை பார்க்கலாம், நான் சொல்றது விமானம், கருவறைக்கு மேல இருக்கிற உத்பலாவதக விமானம். விமானத்தை நம்ம பார்க்கவே முடியாது. வெளிப்பிரகாரத்துக்கு வந்து அங்க வந்து திருமங்கை ஆழ்வார் சந்நிதியிலேருந்து ஒரு கோணத்துல பார்த்தாதான் அந்த விமானத்தை பார்க்க முடியும். வேற எங்கேருந்துமே அந்த விமானத்தை பார்க்க முடியாது. இந்த விமானத்தினோட நிழலும் வந்து தரையில விழாது. அதை போல ஒரு விசேஷமான ஒரு விமானம் இது. காட்சி கண்டவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கா. கண்வ முனிவர், கருடன், தண்டக மகரிஷி, பரிசிரவசி, ஒரு சோழ சேரராஜா எல்லாம் இருக்கா. அந்த கதையெல்லாமும் ஒரு சொல்றேன் நான். சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோ. ஒண்ணு, இது வந்து பஞ்சகிருஷ்ண கஷேத்திரம், நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இந்த பஞ்சகிருஷ்ண கஷேத்திரத்துல இது ஒண்ணு. என்னெல்லாம் பஞ்சகிருஷ்ண கஷேத்திரம்னு நாம முன்னாடி சொல்லியிருக்கோம். அதுல வந்து அதாவது திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி,
திருக்கண்ணபுரம் இப்ப சொல்றது கபிஸ்தலம்,
திருக்கண்ணபுரம், அப்புறம் வந்து கபிஸ்தலம், அதுக்கப்புறம் திருக்கோவிலூர்.
திருக்கோவிலூர்.
இந்த 5 வந்து கிருஷ்ணாரண்யத்துல இருக்கு, பஞ்சகிருஷ்ண கஷேத்திரம் அப்படிங்கிற ஒண்ணுத்துல வரும். இன்னொன்னு வந்து இன்னொரு விசேஷம் என்னன்னா முக்தி அளிக்கும் கஷேத்திரம் அப்படிம்பா. இந்த முக்தி அளிக்கும் கஷேத்திரம் வந்து என்னெல்லாம் அப்படின்னா திருவேங்கடம், ஸ்ரீமுஷ்ணம், திருவரங்கம், தோத்தாத்ரி, சாலக்கிராமம், பதரிகாசிரமம், புஷ்கரம், நைமிஷாரண்யம். இது 7 இருக்கான். இந்த இடத்துல இந்த 8 இருக்கான். இந்த 8ல வந்து அஷ்டாட்சர மந்திரத்தோட ஒவ்வொரு எழுத்தா பெருமாள் அங்க இருக்காராம். இந்த 8 இடத்துலயும் ஒவ்வொரு எழுத்தா இருக்கிறவர் வந்து திருக்கண்ணபுரத்துல அஷ்டாட்சரத்தினோட 8 எழுத்தினோட மொத்த ரூபமா இருக்காராம். எவ்வளவு பெரிய விசேஷம் பாருங்க. அதெல்லாம் முக்தி அளிக்கும் ஸ்தலங்கள். அதுல ஒவ்வொரு எழுத்தா இருக்கார் பெருமாள். இங்க வந்து அந்த அஷ்டாட்சரமும் உள்ள மொத்த எழுத்தா இருக்கார். அதனாலதானோ என்னவோ இங்க வந்து திருமங்கை ஆழ்வார்க்கு இது போல அந்த மந்திரத்தினோட உபதேசத்தை பண்ணார் அவர் இங்க பெருமாள். அதாவது உங்களுக்கு தெரியும், அங்க வந்து அவருக்கு வந்து சமாஷ்ணம் பண்ணது அங்க திருநறையூர்ல, அதுக்கப்புறம் திருமந்திரத்தை சொன்னது வந்து திருவாலி திருநகரியில, அதனோட அர்த்தத்தை சொன்னது திருமங்கை ஆழ்வார்க்கு இந்த கஷேத்திரத்துல திருக்கண்ணபுரம்.
இந்த கஷேத்திரம்.
அதனால்தான் என்னன்னா இந்த கஷேத்திரத்துல வந்து திருமங்கை ஆழ்வார் வந்து 104 பாசுரம் போல பாடியிருக்கார், 1 2 இல்ல. அந்த இன்னொரு விசேஷங்கிறது என்னன்னா 108 கஷேத்திரத்திலையும் நிறைய பாசுரங்கள் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முதல்ல வந்து ஸ்ரீரங்கம் வரும். ஸ்ரீரங்கம்ல 247 பாசுரம் எல்லா ஆழ்வாரும் சேர்ந்து பாடியிருக்கார். அடுத்து திருப்பதி, திருப்பதியில 202 பாசுரம் வரும். மூணாவது ஹையஸ்ட் வந்து இங்கதான் 129 பாசுரம் பாடியிருக்கார். அதுல 124 பாசுரம் வந்து திருமங்கை ஆழ்வாரே பாடி, 105 பாசுரம் வந்து திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார். அதுக்கப்புறம் நம்மாழ்வார் ஒரு 11 பாசுரம் திருவாய்மொழியில பாடியிருக்கார். 9வது 10 10ஆம் திருமொழி. குலசேகர ஆழ்வார் ஒரு 11 பாசுரம் பாடியிருக்கார், அவர் பெருமாள் திருமொழியில பாடியிருக்கார்.
ஆமா,
அதுக்கப்புறம் பெரியாழ்வார் வந்து ஒரே ஒரு பாசுரம் பாடியிருக்கார். ஆண்டாள் ஒரே ஒரு பாசுரம் பாடியிருக்கார் நாச்சியார் திருமொழியில. அதுக்கப்புறம் திருமங்கை ஆழ்வார் தான். திருமங்கை ஆழ்வார் இதுல மாத்திரம் இல்ல, திருநெடுந்தாண்டகம்ல ஒரு 2 பாசுரம், சிறிய திருமடல்ல ஒரு பாசுரம், பெரிய திருமடல்ல 2 பாசுரம், எல்லாம் சேர்ந்து 129 பாசுரம் இந்த கஷேத்திரத்துல நம்ம பாடிருக்கோம். ரைட்டா? இது பத்ம புராணத்துல சொன்னார் மாதிரி 5ஆம் காண்டத்துல 110வது அத்தியாயத்துல 3 ஸ்லோகத்துல இதெல்லாம் பத்தி எல்லாம் வருதான். நீங்க சொன்ன மாதிரி சௌரி சௌரிங்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு யுகத்திலையும் பெருமாள் வரார் அப்படிங்கிற அர்த்தம். இன்னொரு அர்த்தம் வந்து சிகைங்கிற அந்த ஒரு அர்த்தம் இருக்கு. பட் சௌரிங்கிறது முதல் அர்த்தம் என்னன்னா ஒவ்வொரு யுகத்தையும் என்ன சம்பவாமி யுகே யுகேன்னு இல்லையா, ஒவ்வொரு யுகத்திலையும் பெருமாள் அவதாரம் எடுக்கிறார் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு தான் வந்து சௌரிங்கிற பேரு. இன்னொன்னு வந்து கிருஷ்ணனோட அப்பா வசுதேவர் இல்லையா, வசுதேவர் வந்து சூரன் அப்படிம்பா, சூரனோட பிள்ளை அப்படிங்கிறதுனால சௌரி அப்படின்னு வரும். விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலேயே வந்து சௌரி சூர தனேஸ்வரா அப்படின்னு ஒரு வார்த்தை வரும், அந்த ஒரு ஸ்லோகத்துல வரும். அதனால அதுவும் சௌரி அப்படிங்கிற பேர் அதனாலதான் வந்து. இந்த இடத்துல இன்னும் ரொம்ப பெரிய விசேஷம் என்னன்னா, பெருமாள் வந்து ஒரு நாளைக்கு மும்மூர்த்தியா காட்சி அளிப்பாராம். எப்படின்னா, இது வைகாசி பிரம்மோற்சவத்துல 7வது நாள் அன்னைக்கு, அதாவது டே டைம்ல சித்தி காத்தருளும் நிலையில வந்து மகாவிஷ்ணுவா இருப்பாராம். ராத்திரியில வந்து தர்ப்ப நாளங்களால கட்டப்பட்டு தாமரை புஷ்பத்தினோட மத்தியில வந்து சிருஷ்டி நிலையில பிரம்மாவா இருப்பாராம். அடுத்த நாள் காத்தால பார்த்தீங்கன்னா ஒரு முகூர்த்த நேரம் சம்ஹார செய்யற ருத்ரனா சிவனா காட்சி அளிக்கிறாராம். இந்த 108 திவ்ய தேசங்கள்ல இது எங்கேயுமே கிடையாது. இந்த ஒரே இடத்துல தான் வந்து மும்மூர்த்திகளாவும் இதே பெருமாள் காட்சி தரார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடம். அதுக்கப்புறம் வந்து இந்த முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த அஷ்டாட்சர மந்திரம் சித்திக்கிறதுக்கு இந்த சப்தஸ்தலம் 7 புண்ணியங்களும் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த தலம், வனம், நதி, கடல், நகரம், தீர்த்தம், விமானம் என்ற 7 புண்ணியங்களும் ஒருங்கே அமைந்துள்ள திவ்யஸ்தலம் அப்படிங்கிறதுனால அஷ்டாட்சர மந்திரம் வந்து இங்க சித்திக்கும் அப்படின்பா. இங்க வந்து ஒரு ராத்திரி தங்கினாலே மோட்சம் நிச்சயம் அப்படிங்கிறாங்க இந்த ஸ்தலத்துல. அவ்வளவு முக்கியமான ஒரு ஸ்தலம் இது. இதுக்கப்புறம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த இடத்த வந்து கீழே வீடு அப்படிம்பா. மேல வீடுங்கிறது தெரியும், மேற்கு பக்கத்துல இருக்க ஸ்ரீரங்கம். இந்த இடத்துல கீழே வீடு அப்படிம்பா. இது எப்படி வந்ததுன்னா, விபீஷணனோட கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த விபீஷணன் கிட்ட அவர் பெருமாள் வந்து அப்படியே கொடுத்தார், விமானத்தோட கொடுத்தார். ஸ்ரீரங்கத்துக்கு அவர் எடுத்துட்டு போனார். அந்த இடத்துல கீழே வச்ச உடனே எடுக்க முடியல, அது ஸ்ரீரங்கம் ஆயிடுத்து. அது வந்து மேல வீடு அப்படிங்கிறா. உடனே வந்து அவர் பெருமாள், என்ன பெருமாள் நீங்க இப்ப இந்த வரமாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்ன, நான் இங்கேருந்தே நான் தெற்கு பக்கம் பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னேன். அவர் போனார். அப்பயும் ஒரு வருத்தத்தோட போனாராம். ஏன் இவ்வளவு வருத்தத்தோட போனேன், நான் தான் அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேனே அப்படின்னாராம் பெருமாள். அதுக்கு அவர் சொன்னாரா, இல்ல நீ எப்பயும் சயன கோலத்திலேயே இருக்கிறத பார்த்திருக்கேன். இந்த ராமர் வந்து அவரோட நடையழகை பத்தி நிறைய சொல்லுவா, அந்த நடையழகை பத்தி நான் பார்க்கவே இல்லையே, நான் வெறும் சயன கோலத்தை தான் பார்த்திருக்கேன், நான் உங்களை நடையழகை பார்க்கல அப்படின்பா.
நடையழகு.
நடையழகு வந்து பாத்தீங்கன்னா ராமர் வந்து சதுர்கதி அதுவும் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சதுர்கதிகி அப்படின்னு வருது. 4 வகையான நடை நடப்பாராம். அதாவது கஜசிம்ம கதி வீரவ் சார்தூல ரிஷபோ பவௌ அப்படிம்பா. ஒண்ணு யானை, யானை நடக்கிற மாதிரி, சிம்மம் நடக்கிற மாதிரி சிம்ம நட நடப்பாராம்.
புலி நட நடப்பாராம், ரிஷப நட நடப்பாராம். இந்த நாலுமே நடந்தாக்க எதிர்க்க வர்றவாதான் வழி விடணுமே தவிர அது வழி விட்டு போகாது. அது போல அது இந்த 4 நடையும் உள்ள ராமர், அந்த நடையை நான் பார்க்கணும்னு எனக்கு ஆசை. நீங்க வந்து எப்பயுமே சயன கோலத்துக்கு தான் பார்த்திருக்கேன், என்னால பார்க்க முடியலையே அப்படின்னு. அவ்வளவுதானே, நீர் வந்து நம்மளோட கீழே வீட்டுக்கு வரும், அங்க நான் உங்களுக்கு நடைப்பயிற்சியை நான் காட்டுறேன் அப்படின்னு சொன்னாராம் பெருமாள். அதனால வந்து இங்க விபீஷணன் வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்க பெருமாளை வந்து கைத்தலமா, அதாவது ஒண்ணும் சப்பரங்கப்புறம் ஒண்ணும் கிடையாது, கைத்தலமா பெருமாளை வந்து 4 பேர் மாத்திரம் தூக்கிட்டு வருவா. அந்த 4 பேர் வந்து அந்த நட நடந்து எதிர்க்க எப்பயும் கருடன் இருப்பார் இல்லையா, இங்க விபீஷணன் இருப்பார். இந்த விபீஷணனோட அந்த சந்நிதி மட்டும் வந்துட்டு பெருமாள் அங்க அப்படியே திரும்புவார். இன்னும் விபீஷணுக்கு தானே அவர் காட்டுறேன்னு சொன்னார் இல்லையா. இது வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் நடக்கிறது. அதனால யாராவது இந்த கோயிலுக்கு போனா அமாவாசை அன்னைக்கு போனேன்னா அந்த நடையும் நாம தரிசிக்கலாம். நாம இது வந்து அந்த விபீஷனுக்கு அந்த நடையும் நடந்துட்டார். மேலை வீடு அண்ட் கீழ் வீடுன்னு சொன்னேன் இல்லையா, இதுல மேலை வீடு வந்து ஸ்ரீரங்கம் சொல்லுவா, கீழ் வீடு வந்து இதே போல. அதே போல வடக்கு வீடுங்கிறது வந்து திருவேங்கடத்தை சொல்லுவா, திருவேங்கடம் வடக்கு வீடு. தெற்கு வீடுங்கிறது வந்து திருமாலிருஞ்சோலை, அழகர் கோயில், அழகர் கோயில் திருமாலிருஞ்சோலை. இந்த ஸ்தலம் வந்து திருமலைராயன் ஆறு அண்ட் வெட்டாறு இது ரெண்டுத்துக்கும் நடுப்புற இருக்கு. இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா திருமலைராயன் ஆறுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்கு அண்ணண்டா இருக்கு. அது ஏன் அப்படிங்கிற விஷயமும் அப்புறமும் சொல்றேன். அது ரொம்ப தூரத்துல இருந்தது, இப்ப வந்து அது எல்லாம் சுருங்கி இருக்கு. அந்த இடமெல்லாம் நிலப்பரப்பா இருக்கு. ஏன்னா முன்னாடி வந்து 7 மதில்கள் இருந்துதான், ஸ்ரீரங்கம் போல 7 பிரகாரம் இருந்துதான். இப்ப வந்து ஒரு மதில் தான் இருக்கு. அது ஏங்கிற கதையும் அது ஒரு தனியா ஒரு கதை இருக்கு, அதையும் நான் சொல்றேன். சோ இது ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அடுத்ததா பார்த்தீங்கன்னா, சோ இந்த விபீஷனுக்கு நடை அழகுக்காக இதை ஒவ்வொரு அமாவாசையும் அவர் நடை அழகு காட்டுறார். அப்புறம் இந்த கருடபங்க கதை அப்படின்னு இருக்கு. அந்த கருடனுக்கு வந்து அவனுக்கு ஒரு தடவை வந்து அவனுக்கு ரொம்ப ஒரு அந்த ஒரு மிதப்பு வந்துருத்தான். கருடன் என்ன பண்ணான்னா, அவன் தன்னோட அம்மாவை காப்பாத்துறதுக்கு, அம்மாவுக்கு வந்து ஹிமாச்சலத்தினோட பிள்ளை இல்லையா, வினதா அப்படிங்கிறது அவளோட அம்மா பேரு, கருடனோட பேரு. அவ வந்து கத்ரு அப்படிங்கிற ஒருத்தனுக்கு கொஞ்சம் அடிமைத்தனப்பட்டு இருந்தாளாம் ஏதோ ஒரு காரணத்தினால. அந்த கத்ருட்டேந்து அந்த அடிமைத்தனத்தை வந்து அவன் வந்து விளக்கறதுக்காக என்னன்னா அமிர்த கலசம் அவர் எடுத்துன்னு போனாராம் கருடன். இந்த அமிர்த கலசத்தை எடுத்துன்னு போகும்போது அவர் ரொம்ப பெருமா, அதாவது ஒரு இருமாப்பு, நாம போய் இப்படி போறோம், அது போல அமிர்த கலசத்தோட போறோம் அப்படிங்கிற ஒரு இருமாப்புல அவர் பறந்த போது என்ன பண்ணாரா, அப்ப வந்து பெருமாளோட வாகனமா அவர் இல்ல, அவர் இந்த கோயிலுக்கு மேல போனாராம். இந்த கோயிலுக்கு மேல போகும்போது எப்படி இது போல இந்த மாதிரி துவாரபாலகா இருந்தா அவளை வணங்கிட்டு தான் போனோம், அவள்லாம் பண்ணல, அவர் பாட்டுக்கு போனாராம். போன உடனே என்ன பண்ணாலாம், அங்க வந்து அவரோட நிழலை பிடிச்சு இழுத்தாளாம். துவாரபாலகா வந்து கோவில் மேல போறார் இல்லையா, அவரோட நிழலை பிடிச்சு இழுத்தாளாம். நிழலை பிடிச்சு இழுத்ததுனால அந்த கருடன் வந்து அப்படியே டப்புன்னு விழுந்தாராம். அவர் வந்து அந்த விழுந்த இடம் வந்து கருட பர்வதம் அப்படின்னு பேரு. ஒரு மலை இருக்கு, அதாவது அந்த மலை வந்து அங்க திருமலைராயன் பட்டினம் பக்கத்துல அந்த மலைக்கு மேல இருந்து அவர் தவம் பண்ணாராம் கருடன். அந்த கருடன் அங்கேருந்து தவம் பண்ணி அதுக்கப்புறம் பெருமாளுக்கு உகந்த ஒரு வாகனமா ஆனார் சொல்லிட்டு அது ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த ஒரு கருடன் அப்படி வந்தது வந்து அது எப்படி வந்தார், அது ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு. இன்னும் ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம் நான் சொல்ல என்னன்னா, ஒண்ணு வந்து உங்களுக்கு இந்த முனியோதர பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விசேஷமான ஒரு அங்க கொடுக்குற ஒரு பிரசாதம் இருக்கு, அதை பத்தி சொல்லணும். இன்னொன்னு சௌரிராஜ பெருமாள், அந்த பேர் எப்படி வந்தது ரொம்ப முக்கியமாச்சே, அதை பத்தியும் சொல்லணும். இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து அடுத்த தொடர்ல கண்டிப்பா நான் சொல்றேன். ரைட்டா? நமஸ்காரம்.
இந்த தொடர்ல வந்து ரொம்ப அழகா சொன்னேன். அதாவது நம்ம ஒரு அடுத்த எபிசோடுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ரீகேப் பண்ணோம் அப்படின்னா, சௌரிராஜன் அப்படிங்கிற சௌரிங்கிற வந்து யுகந்தோறும் அவதாரம் பண்றவர் அப்படிங்கிற ஒரு அதனுடைய அந்த நாமத்தினுடைய ஒரு விசேஷம், 74 சதுர்யுகங்களை கண்ட கஷேத்திரம் இது அப்படிங்கிறது. அப்புறம் இந்த கஷேத்திரத்துல ஒரு நாள் ராத்திரி இருந்தாலே மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது. பெருமாள் வந்து இந்த ஒரு ஸ்தலத்துலதான் மும்மூர்த்திகளா காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னேன். அதே மாதிரி வந்து இங்க வந்து ஒரு ஒரு முக்தி கொடுக்கும் கஷேத்திரங்கள்ல வந்து ஒரு ஒரு கஷேத்திரத்துல ஒரு ஒரு அக்ஷரமா இருந்தாலும் இந்த கஷேத்திரத்துல அவர் திருவஷ்டாட்சர மந்திரத்தினுடைய சொரூபமா ரூபமா இருக்கார் அப்படிங்கிற விஷயமும் ரொம்ப அழகா சொன்னேன். அதுக்கப்புறம் ஸ்தல புராணம்னு வரும்போது ஒரு பார்த்தோம்னா நீலமேக பெருமாள்னு நமக்கு மூலவர் பேருங்கிற போது அந்த நீலமேக பெருமாள்ங்கிற அந்த அவருக்கு அந்த நாமம் வந்து எப்படி அவர் வந்து நீலமேகத்திலேருந்து எப்படி அவனுக்கு வந்து கோவில் கட்டுறதுக்கு வந்து ஒரு ஆக்ஞை கிடைச்சது, அந்த காரண பெயர் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இது கீழே வீடு அப்படின்னு ஏன் அழைக்கப்படுறது, விபீஷணனுக்கு இங்க நடையழகு காமிச்சார் அப்படிங்கிற பெருமாளுக்கு வந்து 4 விதமான நடை அழகுன்னு போது கஜநடை, சிம்ம நடை, புலி நடை, அப்புறம் ரிஷப நடை அப்படிங்கிற போது இந்த 4 நடை அழகை விபீஷணனுக்கு காமிச்சார் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் கருட பர்வதம் எப்படி வந்து கருடன் வந்து தன்னுடைய அகங்காரம் அது துவாரபாலகர்களுக்கு முன்னாடி அந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் இந்த ஒரு எபிசோட்ல நம்ம கேட்டிருக்கோம். இவ்வளவு அழகா இன்னும் அதை கேட்கும்போது ஒரு ஆவல், அடுத்த எபிசோடு நம்ம எப்ப கேட்க போறோம், இன்னும் என்னென்ன விசேஷங்கள் இந்த கஷேத்திரங்கள் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி கண்ணபுரம் சென்றேன் கவலையெல்லாம் மறந்தேன் அப்படிங்கிற மாதிரி இது வந்து ரொம்ப முக்தி தரும் கஷேத்திரங்கள்ல வந்து மோட்சம் கொடுப்பவன் முகுந்தனே அப்படிங்கிற போது மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும் பொழுது இந்த கண்ணபுரத்தை பத்தி, திருக்கண்ணபுரத்தை பத்தி நம்ம இன்னும் கண்ணமுது சாட்டா எவ்வளவு தித்திப்பா இருக்குமோ நமக்கு, அதே மாதிரி இந்த திருக்கண்ணபுரத்தை பத்தி நம்ம இன்னும் மேல அடுத்த எபிசோட்ல மீண்டும் நம்ம வந்து பல அனுபவங்களோட நேயர்களை சந்திப்போம். வணக்கம் பாலா சார்.